வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. பட்டாம்பூச்சி FM வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக தன்னுடைய இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த தருணத்தில் இதமாக மலர்கிறது ஈஸியா ஜெயிக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான மாணவர்கள் +2 முடிக்கிறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட ஓடிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் டாக்டர் ஆகிறதும் என்ஜினியர் ஆகிறதும் சாத்தியமான விஷயமே கிடையாது. அதை தவிர அரசு பணிகள் நிறைய இருக்கு. அந்த அரசு பணியில தேர்வாகிறதுக்கு நிறைய போட்டி தேர்வுகள் நடக்குது. நிறைய மாணவர்கள் அரசு பணியை தங்களுடைய லட்சியமா வச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி அரசு பணியை நோக்கமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு அளவுல மட்டுமில்லாமல் இந்திய அளவுல மட்டுமில்லாமல் சர்வதேச அளவுகளையும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டிகளை எப்படி சந்திக்கிறது, அந்த போட்டித் தேர்வுகள்ல தோல்வி அடைந்தாலும் எப்படி மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் எழுதி தேர்வு பெறுவது போன்ற தகவல்களோடு அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் சேர்த்து வழங்குவதற்காக நம்மோடு இணைகிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் மாண்பமை நீதிபதி அவர்களின் நேர்முக உதவியாளரும் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், நுரை ததும்பும் சொற்கள், ஆற்றங்கரையோரம் அசைந்தாடும் நாணல், மனித வேர்களை தேடி போன்ற நூல்களின் ஆசிரியர் கவிஞர் இராஜபிரபா.
இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு விருந்தாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாங்க நேயர்களே, கேட்கலாம், பயன்பெறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஈஸியா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நிகழ்வு மூலமாக பட்டாம்பூச்சி பண்பலை வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் தேனி தி ராஜபிரபா. நாம இந்த ஈஸியா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில எதை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, போட்டித் தேர்வுகளுக்கு எவ்வாறு தயாராவது, எவ்வாறு எதிர்கொள்வது, எவ்வாறு வெற்றி பெறுவது, இப்படி பல தகவல்களை பேச போறோம், பேசிட்டு இருக்கோம். இந்த போட்டித் தேர்வு நம்ம எப்ப எழுதுவோம்? பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அரசு எப்போது பணிகளுக்கெல்லாம் கால்ஃபார் பண்ணுதோ அப்ப விண்ணப்பித்து தேர்வு எழுதி வெற்றி பெற்றால் அந்த பணிக்கு செல்வோம். எங்க பள்ளி கல்லூரி முடித்த பிறகு அரசு நடத்துகின்ற தேர்வுகளை எழுதுவதற்கு நாங்க ஏன் இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மாணவ மாணவிகளிடம் எழும். ஏன் இப்ப இருந்தே படிக்க சொல்றோம் அப்படின்னா, போட்டித் தேர்வுகளுக்கு பள்ளி கல்லூரி படிப்பில் என்ன படித்தோமோ அதை தான் அங்கு கேள்வியாக கேட்பார்கள். அதனால இங்கே நம்ம நல்லா படிச்சோம்னா அப்ப போட்டித் தேர்வு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அட போங்க, நீங்க வேற, எங்களுக்கு ஹோம்ஒர்க் எழுதுக்க நேரம் பத்தல, ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, இதுல எங்க நாங்க ரொம்ப உள்ளீடு ஆராய்ந்து படிக்க முடியும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கறது என் காதுல விழுது. இன்னொரு சிலர் நான் டிவி பார்க்கணும், மொபைல் பார்க்கணும், பசங்களோட விளையாடணும், இப்படி எல்லாம் இருக்கு, இதையெல்லாம் விட்டுட்டு நான் ரொம்ப டீப்பாலாம் என்னால படிக்க முடியாது. டிகிரி முடிச்ச பிறகு 20, 21, 22, 23 வயசுல எழுதுற பரீட்சைக்கு நான் இப்ப படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். மூணாவதா ஒரு பிரிவு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் போலீஸ் ஆகணும், மிலிட்டரியில சேரணும், ஏதாவது ஒரு துறையில இன்ஜினியர் ஆகணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனா என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாது. இலக்குகள் இருக்கும், ஆனால் அந்த இலக்குகளை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரியாது. அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சொல்றதை கேட்டுட்டு இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த புக்கை எடுத்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. போட்டித் தேர்வு எழுதி வெற்றியும் பெறுவார்கள். இந்த இலக்குகள் இன்றைய மாணவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். எனக்கு தெரிந்த ஒன்று இரண்டு சகோதரிகளினுடைய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் போய், எப்பா நீ படிச்சு முடிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டா, என்ன படிக்க போற, இன்ஜினியர் ஆக போறியா, டாக்டர் ஆக போறியா, இல்ல என்ன பண்ண போற, ஆர்ட்ஸ் காலேஜ் ஜாயின் பண்ண போறியா, இல்ல என்ன பண்ண போற அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு பதிலே சொல்ல தெரியல அவங்களுக்கு. நன்றாக படிக்கின்ற சில மாணவர்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாமல் இருக்கிறார்கள். அதுக்கு மேல கேட்டோம் அப்படின்னா, அரசு பணியா, அதெல்லாம் இல்லாட்டினா பரவாயில்லைங்க, நான் ஏதாவது ஒரு பிரைவேட்ல நல்ல வேலை 1.5 லட்சம் 2 லட்சம் கிடைச்சா போதும், நான் பாட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. சிலர் வந்து அந்த மாதிரி முடிவு பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்களை எல்லாம் தாண்டி எல்லாருக்குமே ஒரு அரசு பணியாளராக இந்த உள்நாட்டிலேயே வேலை செய்யணும். அப்பதான் குடும்பம் பிள்ளைங்களை எல்லாம் மேல பாத்துக்க முடியும். நம்ம அம்மா அப்பா பக்கத்துல இருப்பாங்க, அவங்களையும் வயசான காலத்துல பாத்துக்க முடியும். இப்படி சனி ஞாயிறுல லீவு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு எழுதிட்டுனா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அவர்களுக்கு. இந்த ஈஸியா ஜெயிக்கலாம்ங்கிற நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். பொதுவா இந்த சமூகத்தில் வாழ்கின்ற மக்களை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று பணபலம் படைத்தவர்கள், இன்னொன்று நடுத்தர வர்க்கத்தினர், மூன்றாவது வறுமை கோட்டிற்கும் கீழுள்ளவர்கள். இந்த பணக்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு பணத்தை கொடுத்து, மதிப்பெண்கள் குறைவாக இருந்தாலும் கூட அந்த சுயநிதி பிரிவுகளில் கிடைச்சிச்சுன்னா அந்த பணத்தை கட்டி அந்த சேர்த்து பிள்ளைகளை படிக்க வச்சிருவாங்க. இந்த நடுத்தர வர்க்கத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பணக்காரர் அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு கடனை உடனே வாங்கி எப்படியாவது நம்ம பிள்ளைய படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் போல இந்த பணக்காரர்கள் படிக்க வைக்கிற மாதிரி இவங்களும் பணத்தை வாங்கி நிறைய கடன் எல்லாம் பட்டு படிக்க வைப்பாங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிரிவுல இருக்கிறவங்க பெரும்பாலும் தினக்கூலி செய்யறவங்க தான் இருப்பாங்க, உழவு தொழில் செய்யறவங்களா இருப்பாங்க, கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, சம்பட்டி அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் அவங்க எல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த பணக்காரர்களை போலவும் நடுத்தர வர்க்கத்தினரை போலவும் படிக்க வைக்கணும்னு ஆசை இருந்தாலும் அவங்களால முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால உள்ளூர்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்து தான் விட்டுருப்பாங்க. அதுலதான் அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மூன்று பிரிவுகளிலுமே நல்லா படிக்கிறவங்க, நிறைய மதிப்பெண் வாங்குறவர்கள் ஒரு தனி ட்ராக்ல பயணிச்சுட்டு போயிருவாங்க. அரசு பணியாக இருந்தாலும் சரி, தனியார் பணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் போயிடுவாங்க. சுமாரா படிக்கிறவங்க அவங்க அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல சேரணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. இந்த வறுமை கோட்டிற்கும் கீழ் உள்ள பிரிவுல இருக்கிற மாணவர்கள் பார்த்தோம்னா மதிப்பெண்கள் ரொம்ப குறைவா இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியாது அவங்களுக்கு. இந்த மாதிரி மறுபடியும் டிகிரி எல்லாம் படிச்சாங்க அப்படின்னா மறுபடியும் மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஊரை விட்டு வெளியூருக்கு போகணும், அங்க போய் பிள்ளைங்க கெட்டு போயிருவாங்களோ அப்படின்னு பயம்லாம் இருக்கும். ஆர்ட்ஸ் காலேஜ் படிச்சா கூட அடுத்து என்ன வேலை கிடைக்கும், அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மிகவும் சுமாராக படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, மனக்கஷ்டம், மனக்கசப்பு, ஒரு மாதிரி எல்லாமே வந்துடும். என்ன படிக்கிறதுன்னு தெரியாம ஒரு முழிப்பு முழிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் இன்னைக்கு ஒரு ஐடியா சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். நிறைய பேர் இன்று தமிழ்நாடு முழுவதும் நிறைய பாலிடெக்னிக் என்று அழைக்கப்படக்கூடிய தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்கின்றன. அதை சேரணும் அப்படின்னா 10வது 12வது முடிச்சிருந்தா போதும். 10வது முடிச்சா 3 வருஷம் டிப்ளமோ கோர்ஸ், 12th முடிச்சா 2 வருஷம் டிப்ளமோ கோர்ஸ். அவங்க நல்லா நல்ல மதிப்பெண்கள் வாங்கினாங்க அப்படின்னா அந்த டிப்ளமோ கோர்ஸை முடிச்ச பிறகு இன்ஜினியரிங் கோர்ஸ்ல சேர்ந்து கூட படிக்கலாம். Second year, direct second year சேர்ந்து படிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நிறைய அரசு தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்கின்றன. அதுல ஒவ்வொரு கல்லூரியிலுமே 300க்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து அங்க சேர்க்கிறாங்க. Diploma in civil engineering, diploma in mechanical, diploma in electrical and electronic, diploma in computer applications, நிறைய கோர்சஸ்லாம் வந்து அதில் கண்டக்ட் பண்றாங்க. அந்த கோர்ஸ்ல சேரும்போது எந்தவித பணமும் செலுத்த வேண்டிய தேவையில்லை. குறைவான பணம் தான் செலுத்தணும். அதையும் கூட நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுத்து அந்த பணத்தை நம்ம கட்டுற பணத்தை ஈடு செஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த ஒரு தொழில் கல்வியா இருக்கிறதுனால அவர்களுக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு ஈடுபாடோடு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அங்க உருவாக்கி தரும். விளையாட்டுத்தனம் போய் நல்ல ஒரு சிந்திச்சு செயலாற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து அவங்களுக்கு உருவாகும். இது மட்டும் இல்ல, diploma in leather technology, diploma in catering, diploma in lab technology, இது மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு. அந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு நிறைய அரசு பணிகளும் வந்து காத்துட்டு இருக்கு. அந்த வகையில போன வாரம் கூட நம்ம சொல்லியிருந்தோம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணியாளர்களுக்கான 1000க்கும் மேற்பட்ட தேர்வுகளை கடந்த வாரம் அறிவித்திருந்தது. ஐயோ, நான் நல்லா படிக்கலையே, எனக்கு எப்படி அரசு வேலை கிடைக்கும், நான் 10வதுல இவ்வளவு கம்மியா மார்க் வாங்கிட்டேன், 12வதுல இவ்வளவு கம்மியா மார்க் வாங்கிட்டேன், நான் எந்த கல்லூரியில போய் சேர்றது அப்படிங்கிற குழப்பம் இல்லாமல் தொழில் கல்வியில் சேர்ந்து படிக்கும் போது உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நிறைய வேலை வாய்ப்புகளையும் கூட அரசு அதில் உருவாக்கி இருக்கு. ரயில்வேல சேரலாம், எலக்ட்ரிசிட்டி போர்டு, அப்புறம் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், நிறைய இடங்கள்ல வந்து தொழில் சார்ந்தவர்களுக்கு, தொழில்நுட்ப கல்வி பயின்றவர்களுக்கு முன்னுரிமை தரப்படுகிறது. அதனால அதை வந்து மனசுல நிறுத்தி இந்த தொழில்நுட்ப கல்வி படிக்கிறவங்க படிச்சீங்கன்னா நிச்சயமாக நிறைய சக்சஸ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சின்ன கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை பத்தி பேசும்போது நல்லா படிக்கிறவங்க, நிறைய மார்க் வாங்குறவங்க, டாக்டர், இன்ஜினியர், IIT, இது மாதிரி நிறைய கோர்சஸ் படிக்கிறவங்களா இருக்கிறாங்க. இந்த 10ஆம் வகுப்பு முடித்த உடனே இவ்வாறு ஒரு முடிவு எடுக்கிறவங்க எப்படின்னு சொன்னா, பொதுவா ஒரு கதையில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவபெருமானும் பார்வதியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி வைக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தை யார் முதல் சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் மயில் வாகனத்தை எடுத்துட்டு உலகம் சுத்த போயிடுறாரு. ஆனால் விநாயக பெருமான் தன்னால் முடியாது என்பதை, முருகனுக்கு முன்னாடி சுத்தி வர முடியாது அப்படிங்கிறதுனால மனதில் நிறுத்தி கொண்டு தன்னிடம் இருக்கிற சின்ன வாகனத்தை வைத்து போவதும் கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு சாதுரியமாக தன்னுடைய பெற்றோரை சுற்றி வந்து பெற்றோரே உலகம் என்று சொன்ன விநாயக பெருமான் சாதுரியமாக அவர் செஞ்ச முடிவு. அவ்வாறு நீங்கள் தொழில்நுட்ப கல்லூரியை தேர்ந்தெடுத்து படிப்பது என்பது ஒரு சாதுரியமான ஒரு விஷயம். அவ்வாறு படிப்பவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா படிக்கல, எனக்கு மார்க் ரொம்ப குறைவா இருக்கு, என்னால காலேஜ் சேர முடியல அப்படின்னு எல்லாம் யாரும் யோசிக்காதீங்க. இப்பயும் கூட சில கல்லூரிகள் அட்மிஷன்ஸ் நடந்துட்டு இருக்கும். 10th முடிச்சுட்டு நான் வீட்டுல இருக்கேன், எனக்கு மார்க் கம்மியாயிடுச்சுன்னா யோசிக்காம தொழில்நுட்ப கல்வி கல்லூரிகளை நோக்கி படையெடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் நல்லதாக இருக்கும். நான் கூட ஒரு வகையில தொழில்நுட்ப கல்வியை படித்து தான் நான் இப்போது இருக்கிற பதவியில இருந்துட்டு இருக்கேன். அதை பத்தி இன்னும் அடுத்த வாரம் பேசலாம். அதனால மிகவும் சுமாராக படிக்கின்ற, வறுமை கோட்டிற்கு கீழ் பிறந்து மிகவும் சுமாராக படிக்கின்ற மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி என்பது ஒரு வரம். தயவு செய்து புரிந்து கொண்டு இது போன்ற ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதில் பயணித்தால் எதிர்காலத்தில் நிறைய அரசு துறை சார்ந்த வாய்ப்புகளுக்கும் தனியார் துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி செயல்படுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வார தகவலாக தமிழ்நாடு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் 3000த்திற்கும் மேற்பட்ட பதவிகளுக்கான lower division clerk, data entry operator போன்ற பதவிகளுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்கு. அதுக்கு ssc.gov.in அப்படிங்கிற வலைத்தளம் வழியாக உள்ளே சென்று அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் தேதி இருக்கு. எல்லாரும் விண்ணப்பியுங்கள். அதற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஈஸியா ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
கவிஞர் இராஜபிரபா அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா. வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்னே நிறைய புத்தகம் வந்திருக்குது கண்ணு. இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் ஜாமியோ. இந்த சா பிரியா வந்து இவங்க மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடின்னு இவங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க,
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணுங்கண்ணே.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. 73 73 53 90 90.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
73 73 53 90 90. சரிதானுங்க?
ஆமா கண்ணு,
சரி, என்ன விலைங்க?
100 ரூபா தான் சாமி.
சரி சரிங்க. போடுறா போடுறா.
பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் FM, பட்டாம்பூச்சி FM.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட்டாம்பூச்சி நாட்டா படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.